Hi friends, welcome to Kitchen Climate. இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ பார்க்கலாங்க. நம்ம பண்டிகை காலங்களில் கடவுளுக்கு செய்கிற பிரசாதத்துக்கு வெல்லம் யூஸ் பண்ணாமல் எதுவுமே செய்ய மாட்டோம். வெல்லம் யூஸ் பண்ணி ஒரு பிரசாதமாவது நம்ம செஞ்சு வைக்கணும். ஸோ அதை எப்படி ஈஸியாக நான் வந்து பவுட்ரு பண்ணலான்னு ஒரு மெத்தட் வந்து இந்த வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். இது பிகினர்ஸ்க்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யாருக்காவது புதுசாக அந்த மெத்தட் இருந்தாலும் அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பாருங்கள், இப்போ நான் காட்டுற மாதிரி ஒரு கத்தியை நல்லா அரும்பரும்பாக எடுத்துக்கோங்க. நான் உருண்டை வெல்லத்தை தான் வந்து பவுட்ரு பண்ணி காட்ட போகிறேன். கீழே ஒரு தட்டு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மேலேருந்து கீழே அந்த கத்தியால் இறக்கி இறக்கி விடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது நல்லா வெல்லம் தூள் தூளாக கிடைக்கும். இப்போ இந்த மாதிரி அப்பார்ட்மெண்ட்ஸ்லாம் தங்கியிருக்கவங்களுக்கு தெரியும், நீங்கள் வெல்லம் வந்து கல் வச்சு தட்டுனீங்க அப்படின்னா கீழே மேலே சத்தம் கேட்கும். ஸோ அது வந்து தேவையில்லாத ஒரு ப்ராப்ளம் க்ரியேட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி மெத்தட் யூஸ் பண்ணி வெல்லம் பவுட்ரு பண்ணும்போது கீழே சத்தம் கேட்காது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதே மெத்தடில் வெல்லத்தை வந்து நான் மேலாட்டில் வந்து சீவுறேன் பாருங்கள். இது இன்னும் கூட ஈஸியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளாக இருக்குது, கீழே இறக்கிறதா அல்லது மேலே இந்த மாதிரி சீவி சீவி எடுக்கிறதான்றதை பார்த்துட்டு நீங்கள் வந்து வெல்லத்தை பவுட்ரு பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி நல்லா டப்பாவில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சாமி கும்பிட போகிறோம் அப்படின்னா ஒரு 2 நாள் முன்னாடியோ இல்லை ஒரு நாள் முன்னாடியோ குளிச்சுட்டு நீங்கள் இந்த மாதிரி வெல்லத்தை பவுட்ரு பண்ணி பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ கைப்படாமல் இருக்கும்போது வந்து சாமி கும்பிட்ற அன்றைக்கி பிரசாதம் செய்யணுன்னா டக்குன்னு எடுத்து செஞ்சிடலாம். வேலையும் வந்து நமக்கு குயிக்காக முடிஞ்சிடும். சரி, பசங்க ஸ்கூல்லேருந்து வந்தோடனே ஏதாவது ஸ்நாக்ஸ் கேட்டாலும் இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸில் வெல்லத்தை முன்னாடியே தூவி எடுத்து வச்சுருந்தீங்க அப்படின்னா டக்குன்னு ஏதாவது அப்பம் அந்த மாதிரி சடனாக செய்யக்கூடிய ஸ்நாக்ஸும் செஞ்சு கொடுத்துர்லாம். ஸோ இந்த வெல்லத்தை நம்ம நல்லா ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டுட்டு ஒரு 2 கிராம்பு இதோடு போட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா எறும்பு வராது. இது வந்து ஒரு மாதம் ஆனாலும் கெட்டு போகாது. ஸோ கண்டிப்பாக இந்த மெத்தட் உங்கள் கிச்சனில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. Thank you friends.